நிறுவனர் நாள் விழாவில் சிறப்பு விருது பெற இருக்கக்கூடிய பழனி ஆதீனம் குருமகா சன்னிதானம் சீர்வளர் சீர் திருப்பெருந்திரு சாது சண்முக அடிகளார் அவர்களின் பாதம் தொட்டு வணங்கி அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு துவக்க உரையாற்றுவதற்காக வந்திருக்கின்ற டாக்டர் அலீம் அவர்களை பற்றி அறிமுக உரை என்றால் கொஞ்சம் சிரமமானதுதான். ஏனென்றால் எல்லோருக்கும் தெரிந்தவர், தெரிந்தவரை பற்றி அறிமுகப்படுத்துவது என்றால் அவ்வளவு சுலபமான செய்தி அல்ல. இருந்தாலும் அவர் பிறந்த ஊர் துவரங்குறிச்சி. இது தமிழ்ச்சங்கம். தமிழ்ச்சங்கத்திற்கு ஒரு மருத்துவர் வந்து ஒரு உரையை துவக்குகிறார் என்றால் அதற்கு ஒரு சிறப்பு இருக்க வேண்டும். துவரங்குறிச்சியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் தமிழ் வழியிலே படித்தவர். அதற்கு பிறகு தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலே படித்தவர். அதுபோல எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ் பற்றுடையவர். தஞ்சை மருத்துவக் கல்லூரியிலே படித்து பிறகு நரம்பியல் பட்டத்தை மதுரை மருத்துவக் கல்லூரியிலே பெற்றவர். கியாபே விஸ்வநாதன் அரசு மருத்துவக் கல்லூரியில மூளை நரம்பியல் துறை தலைவராக, பேராசிரியராக, துணை முதல்வராக, அதற்கு பிறகு மருத்துவராக, முதல்வராக பணியாற்றி இருக்கிறார்கள். அறிமுக உரை சொல்லுகின்ற பொழுது 107க்கு மேற்பட்ட உரையாற்றி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதை போன்ற மிகச் சிறப்பு வாய்ந்தவர். இவர் குடியரசு தின விழாவில் தமிழில் மிகச் சிறப்பாக மருத்துவத்தை சொல்லியதனால நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் பாராட்டு பெற்றவர். பெல்ஜியம் நாடு, மலேசியா முதலிய பல்வேறுபட்ட வெளிநாடுகளுக்கு சென்று அங்கெல்லாம் ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பித்தவர். அத்தகைய பெருமைக்குரியவர். இந்திய நரம்பியல் கழகத்தில் செயற்குழு உறுப்பினராக, நாட்டளவு தேசிய செயற்குழு உறுப்பினராக பணியாற்றியவர். உலக தமிழ் மாநாடு, உலக தமிழர் மாநாடு, தமிழ் அறிவியல் மாநாடு, அறிவியல் தமிழ் தேசிய கருத்தரங்கு இதிலெல்லாம் சென்று தன்னுடைய கட்டுரைகளை சமர்ப்பித்து அங்கேயும் பேசக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறார் என்றால் அவருக்கு தமிழிலே எந்த அளவுக்கு ஆர்வமும் ஆழமும் இருந்திருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அனைத்து இந்திய அறிவியல் கழகத்தில் அவர் தொடர்ந்து வாழ்நாள் உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தமிழிலே நிறைய செய்திகளை சொல்லக்கூடிய ஆற்றல் அவருக்கு இருக்கிறது என்பதற்காக டாக்டர் பானுமதி முருகானந்தம் விருது என்கின்ற ஒரு விருதை அவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி அறிவா சங்கம் அவருடைய தமிழ் தொண்டுக்காக பாராட்டி இருக்கிறது. காமராஜர் பல்கலைக்கழகத்தில் மருத்துவத்துறை மட்டுமல்லாமல் MA இதழியல் துறையிலேயே பட்டம் பெற்றிருக்கிறார். அவருக்கு அதிலேயும் ஆர்வம் உண்டு, அங்கே பட்டம் பெற்றிருக்கிறார். தாய்மொழி வழி கல்வியை இன்றைக்கும் எல்லா இடத்திலும் பரப்புவதில் முன்னின்றிருக்கிறார். அந்த துவரங்குறிச்சி பள்ளிக்கூடத்தில் புரவலராக இருக்கிறார். இவர் எழுதிய புத்தகங்களை பற்றி விட்டால் 15க்கு மேற்பட்ட மூளை நரம்பியல் பற்றிய, வலிப்பு நோய் பற்றிய, வாத நோய் பற்றிய புத்தகங்களாக மருத்துவத்துறை சம்பந்தப்பட்ட புத்தகங்களை நிறைய எழுதியிருக்கிறார். பொதுவாகவே இந்த மூத்த குடிமக்களுக்கு ஞாபக மறதி நோய் கொஞ்சம் வந்துவிடும், அல்சைமர் என்று சொல்லுவோம் நினைக்கிறேன். அது மாதிரி அந்த ஞாபக மறதியை வராமல் தடுப்பதற்கு, வந்தால் அதை குறைப்பதற்கு, அதற்காக ஒரு நூல் எழுதியிருக்கிறார். வாத நோய் பற்றிய நூல் இருக்கிறார். இது மாதிரி 15 நூல்களுக்கு மேல எழுதியிருக்கிறார். இது எல்லாவற்றையும் விட சிறப்பு, தான் படித்த ஜமால் முகமது கல்லூரியில இவருடைய பெயரில ஒரு இருக்கை ஒன்று அமைத்து அதன் மூலம் ஆராய்ச்சி செய்வதற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். நிறைய சொற்பொழிவாற்றுகிறார்கள். செல்லுகின்ற இடத்திலெல்லாம் தமிழுக்கு பெருமை ஆற்றுவதனால தான் இங்கேயும் தமிழ்ச்சங்கத்தில் அவரை துவக்க உரை ஆற்றுவதற்காக நாம் அழைத்திருக்கிறோம். நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள், கவிதையிலேயும் இசையிலேயும் அவருக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. அதனால அவர் நிறைவேற்றியிருக்கிற தீர்மானங்கள்ல ஒன்று, அவர் இருக்கக்கூடிய இயக்கத்திலிருந்து வாலிக்கு திருமணம் மண்டபம் ஒன்று திருச்சியில நிறைவேற்ற வேண்டும், கட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். கவிஞர் வாலி ஸ்ரீரங்கத்தை சார்ந்தவர், நான் வேலை பார்த்த பள்ளிக்கூடத்தில் படித்தவர். அவருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று அவர் கொடுத்திருக்கிறார் என்றால் அவருக்கு எந்த அளவுக்கு இசையிலே நாட்டம் இருக்க வேண்டும். பொதுவாக இசை என்பது மனிதனுடைய மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்துவது. அதை கேட்டால் அமைதியாக இருக்கலாம். அதிலேயும் அவருக்கு மிகச்சிறந்த சிறப்பு உண்டு. வானொலியில, நாளிதழ்கள்ல தினமணி, தினமலர், தினகரன், இந்து இதிலெல்லாம் தொடர்ந்து அவருடைய கட்டுரைகள் வந்து கொண்டே இருக்கின்றன. தொலைக்காட்சியிலே பேசியிருக்கிறார். பொதுவாகவே நான் சொல்வது உண்டு, முதல் தலைமுறையை சார்ந்தவர்கள் எதிலேயும் கொஞ்சம் சிறப்பாக வருவது என்பது கொஞ்சம் கடினம் என்று சொல்லுவார்கள். ஆனால் நான் என்ன சொல்வேன் என்றால், ஷேக்ஸ்பியர் மிகச்சிறந்த நாடகாசிரியராக இருந்தார். அவருடைய அப்பா என்ன நாடகாசிரியரான்னு கேட்பேன். பெரிய விஞ்ஞானி இருக்கிறார், அவருடைய தந்தையார் விஞ்ஞானியான்னு கேட்பேன். அது மாதிரி இருப்பவர்கள் சில பேர் தான் இருக்க முடியும்னு சொல்லுவார்கள். எல்லா துறையிலேயும் கூட முதல் தலைமுறையை சார்ந்தவர்கள் பெருமை பெற முடியும். ஆனால் மருத்துவத்துறையில நீங்கள் பார்த்தால் அது கொஞ்சம் கடினம். அப்பா டாக்டரா இருந்தாருன்னா பையன் டாக்டரா வந்து பரிமளிச்சிருவார். அப்பா டாக்டர் மருத்துவராக இல்லை என்றால் அவர் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் முன்னுக்கு வர வேண்டும். தன்னுடைய திறமையினால தன்னுடைய முதல் தலைமுறை அவரே சொல்லுவார், என்னுடைய